கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபம். ஜெபித்து ஜெயம் எடுப்போம். நாள் ஒன்பது. இந்த நாளுக்குரிய வேத பகுதி ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறு. குருடரை அவர்களை அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். தேவன் நம்மை அறியாத வழிகளில் அதிசயமாய் நடத்துகிற தேவனாய் இருக்கின்றார். ஆம், குருடரை அவர்கள் அறியாத பாதைகளிலே நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் இந்த நாட்களிலே கடைசி காலத்திலே நாம் பிரவேசித்துக் கொண்டிருக்கிறோம். சத்ருவானவன் பல விதங்களில் தேவ பிள்ளையாகிய நம்மை பல பாவ போராட்டங்கள் நிமித்தம் நம்மை அதில் வீழ்த்த வகை தேடிக் கொண்டே இருக்கிறான். அப்படியாய் பார்க்கும் பொழுது நம் வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், நம் பெரியவர்கள் வாழ்க்கையில வேலை ஸ்தலங்களில எத்தனையோ பாவ போராட்டங்கள், நம் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலைகள். அப்போ அந்த நேரத்துல நாம் தேவனை நோக்கி சத்தமிட்டு நாம் ஜெபிக்கும் பொழுது, நம் உள்ளத்திலிருந்து நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த சத்தத்தை கேட்டு தேவன் இப்படிப்பட்ட குருடரை அவர்கள் அறியாத பாதைகளை நடத்துகிற தேவன் நம்மையும் நம் நம்மையும் நடத்த வல்லவராய் இருக்கிறார். நாம் தெரியாத வழிகளில் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கின்றார். நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் இருபத்தி மூணு மூணில் பார்க்கும் பொழுது அப்படியாய் நீதியின் பாதையில் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து ஒன்பதில் பார்க்கும்போது நம்மை நியாயத்தில் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, யோவான் பதினாறு பதிமூணில் பார்க்கும் பொழுது சகல சத்தியத்திலும் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கின்றார். மரண பரியந்தமும் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கின்றார். நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளிலும் நம்மளை நடத்துகிற தேவனாய் இருக்கின்றார். அது போல நம் குருடரை அவர்கள் அறியாத பாதையில நடத்துகிற தேவன் இந்த நாட்களில நம்மையும் நம் நம்மையும் நம் பிள்ளைகளையும் நம் குடும்பத்தாரையும் தேவ பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவரையும் அவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஸ்தோத்தரித்து ஜெபிப்போமா? ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல தகப்பனே ஐயா அப்பா, குருடரை அவர்கள் அறியாத பாதைகளில் நடத்துகிற தகப்பன் தாமே ஆண்டவரே, இந்த நாட்களில பா, கடைசி நாட்களில நாங்கள் பிரவேசித்து கொண்டிருக்கிறோம் ராஜா. இந்த நாட்களில் எத்தனையோ பாவ போராட்டங்கள், மீறுதல்கள் ஆண்டவரே எங்களை ஆட்கொள்ளும் பொழுதெல்லாம் ஆண்டவரே அப்பா பாவ உணர்வை எங்களுக்கு நீர் தந்து சுவாமி அதிலிருந்து விடுபடு.
முடியும்படியான காரியத்தை எங்களுக்கு அப்பா நீர் தந்து கொண்டிருக்கிறீரே, அதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய அப்பா குருட்டாட்டத்தை போக்கி ஆவிக்குரிய கண்களை திறந்து ஆண்டவரே, குருடர்களை போன்ற ஆண்டவரே அப்பா அறியாத பாதைகளில் எங்களை நடத்துகிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அப்பா இனி வரும் நாட்களில் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குருட்டாட்டத்தின் தன்மைகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால வெளியேறும்படியாய் ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. நீர் நடத்துகிற பாதை அப்பா நீதியாய் இருக்கிறபடியினால் அந்த நீதியின் பாதையிலும் நியாயத்திலும் ஆண்டவரே மரண பரியந்தமும் ஆண்டவரே அப்பா உம்மோடு ஆண்டவரே நாங்கள் இணைந்து ஆண்டவரே அப்பா உமது பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க சுவாமி அப்பா எங்களுக்கு கிருபையை நீர் கட்டளையிடுங்க சுவாமி. இந்த நாட்களில் ஆண்டவரே, இந்த உபவாச நாட்களில் ஆண்டவரே அப்பா ஜெபித்து ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளா இருக்க உதவி செய்யுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.